என் தங்கப்பிள்ளையே, சந்திர தரிசனத்தினுடைய இந்த வெள்ளிக்கிழமையின் வெற்றி விடியலில் உன் தாயானவள் உன்னை சந்திக்க மனமகிழ்ச்சியோடு மட்டுமல்லாமல் வெற்றி களிப்பிலும் வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இன்று இந்த செய்தி உன் செவி வந்து சேர வேண்டியது உன் விதியானதல்லவா? என் குழந்தையே, உனக்கு நல்லது நடத்த யாருக்கு தான் மனம் வராது? ஏனென்றால் என் பிள்ளை அத்தனை நல்ல மனது கொண்ட பிள்ளை, யாருக்கும் எந்த வஞ்சகமும் நினைக்காத குழந்தை, யார் வாழ்க்கையிலும் எந்த கெடுதலையும் செய்ய நினைக்காத பிள்ளை. இப்படி எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நல்லதை நினைத்து நினைத்து தன் வாழ்க்கையில் அதிக துன்பங்களை தூக்கி சுமக்கின்ற பிள்ளை. இது போன்ற பிள்ளையாக நீ இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வராமல் சென்று விடுவேனா? நான் உன்னுடைய வாழ்க்கைக்குள் தான் எந்த நல்லதையும் நடத்தாமல் போய்விடுவேனா? உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருந்து நடத்துவது ஒவ்வொன்றும் இனி உனக்கு நீ விரும்பிய ஆச்சரியங்களையும் நீ எதிர்பார்க்கின்ற அதிசயங்களையும் உன் கண் முன்னால் நடத்தும் நேரம் என்று நான் பலமுறையும் உனக்கு உணர்த்தி இருக்கின்றேன். இந்த நாள் உனக்கு இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றப் போகிறது என்பதனை கவனித்து நீ எப்பொழுதும் நீ விரும்பியது போல உனக்கான தருணங்களை நல்லபடியாக உன் வாழ்க்கைக்கென நீ கொண்டு வந்திட தயாராக இருக்க வேண்டும். யார் எதுவாக நினைத்தாலும் பரவாயில்லை, நமக்கான திறமை கொண்டு நாம் நம் வெற்றியை முன்னிறுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கென்று இருக்கின்ற உண்மையான எண்ணங்களினாலும் உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டும் நீ செய்யக்கூடிய செயல்கள் எல்லாவற்றிலும் நான் உடனிருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உடனிருந்து உனக்கு நான் நல்லதை சொல்லித் தருவேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இனிமேல் என் பிள்ளை எதற்காகவும் நீ ஏக்கம் கொள்ளாதே. எந்த விஷயத்திற்காகவும் நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லதையே நடத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருந்து நடத்துவது ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்கட்டும்.
என்னாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா இடத்திலுமே மரியாதைகள் கிடைத்து கொண்டே இருக்கும்படியான நல்ல வழியை நான் எப்பொழுதும் உனக்கு தருவேன். என் பிள்ளையே, நாம் ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் நமக்கு நடக்க வேண்டும் என்பதனை நீ உணர்ந்தாலே போதுமல்லவா? நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையை நமக்கு நடத்தி கொடுக்கும். நாம் விரும்புகின்ற எல்லாமும் உனக்கு எல்லா ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் தெளிவுபடுத்தி கொடுக்கும். என்னவென்று என் பிள்ளை நீ எதிர்பார்த்து கடந்தாலும் இனி உனக்கு நடப்பது உன்னை நிச்சயமாக நல்லபடியாக எல்லாவற்றையும் கடந்து வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் முதல் இனி உனக்கானது எல்லாமும் உன்னை தொடரும் என்பதனை நீ நம்பு. இந்த நேரம் முதல் நீ விரும்பியது எல்லாமுமே உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ உணரத் தொடங்கு. எல்லை கடந்த அன்பையும் எல்லை கடந்த மகிழ்ச்சியையும் நீ காணத்தான் போகின்றாய். எந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் என்று யார் எதிர்பார்த்து நின்றாலும் அவை எல்லாவற்றையும் பொடி பொடியாக்கி உனக்கான நேரத்தை நான் உன் வசமாக்கி கொடுக்க காத்திருப்பேன். உன்னை தொடர்ந்து வரக்கூடிய எல்லா நிலைகளிலும் நான் என்றுமே உன்னை மகிழ்ச்சி படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேலும் என் குழந்தை, நீ எதற்காகவும் யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்க நினைக்காதே. கொடுத்தது எல்லாம் போதும். நீ வெள்ளந்தியாக இருந்தது எல்லாம் போதும். இனிமேலாவது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பத் தொடங்கு. நீ ஆசைப்படுவதுபடி உனக்கு எல்லா நிலைகளிலும் இந்த வாழ்க்கை உன் வசமாகும் என்பதனை நீ உணரத் தொடங்கு. யார் சொல்லட்டுமே, எப்படிப்பட்ட விஷயங்களையும் உன் முன்னால் நின்று சொல்லிவிட்டு போகட்டுமே, நீ நீயாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீ நீயாக இருந்து இந்த வாழ்க்கையை என்னவென்று நீ உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களும் உனக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய தருணங்களும் இனி எப்பொழுதுமே உன்னை மேலும் மேலும் மன உறுதியோடு மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் நாம் பேசிய வார்த்தைகளும் நாம் நடந்து கொண்ட விதங்களும் இந்த வாழ்க்கையில் நம்மை நல்லபடியாக உணரச் செய்தது என்றால், நாம் யார் மனதையும் நொறுக்கவில்லை என்று அது உனக்கு சொல்லியது என்றால், நிச்சயமாக என் பிள்ளை இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்க மாட்டாய். எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ வருந்த மாட்டாய். அத்தனை காயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையை சரிவர சொல்லிக் கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
இத்தனை முறை நான் உன்னோடு பயணித்திருக்கிறேன். எத்தனை முறை நான் உனக்காக இந்த வாழ்க்கையை முழுமையாக உன் கைகளில் ஒப்படைக்க துடித்திருக்கிறேன் என்பதனை எல்லாம் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இதை இப்படியே நாம் விட்டுவிடவும் முடியாது. இத்தோடு இந்த வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நாம் எண்ணிவிடவும் முடியாது. நமக்கான நேரங்களை நாம் தான் வகுத்து கொண்டிருக்கிறோம் என்பதனை நீ மறக்காதே. நமக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கையை நாம் விரும்பியதை எல்லாம் நமக்கு உருவாக்கி தருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எதையெல்லாமோ நாம் தாண்டிய ஒரு மனநிலைக்கு நிச்சயமாக வந்து கொண்டிருப்பதற்கு காரணம் இந்த வாழ்க்கை கொடுத்த பாடம்தானே. முன்பெல்லாம் எதற்கெடுத்தாலும் வருந்தியது போக இப்பொழுது என்ன நடந்தால் என்ன, நடந்துவிட்டு போகட்டும், பார்த்து விடலாம் என்பது போன்ற ஒரு எண்ண உணர்வு உனக்குள் உருவாகி இருக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க இந்த வாழ்க்கை கொடுத்த அனுபவம்தான் காரணம் என்பதனை நான் அறிவேன். என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் சாதித்தது என்னவென்று உனக்கு புரிகிறதா? நான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்த விஷயம் என்னவென்று உனக்கு தெரிகிறதா? உனக்குள் தைரியத்தை நான் வளர்த்திருக்கிறேன். இந்த வாழ்க்கையை உனக்குள் நான் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுத்து புரிய வைத்திருக்கிறேன். உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்ற உணர்வை நான் தந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நான் உனக்காக தரக்கூடிய எல்லா நன்மைகளையும் நான் என்னவென்று உணர்த்திவிட துடித்து கொண்டிருக்கின்றேன். நடப்பது எல்லாமும் இனி நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணரும்படி நான் உன்னை சுற்றி இருந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் கொடுத்து விடும்படியான ஒரு மனநிலையை நான் கொண்டு வந்து சேர்த்திருக்கும் இந்த நேரம் எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை இதையெல்லாம் நீ விட்டுவிடக் கூடாது. எந்த தருணத்திலும் என் பிள்ளை இதை நீ தொலைக்க கூடாது. உன்னை நான் எப்பொழுது எல்லாம் உனக்கான நல்ல மனநிலையோடு சந்திக்க நினைக்கிறேனோ, எப்பொழுது எல்லாம் என் பிள்ளை நீ மனதில் தேவையில்லாத சிந்தனங்களை எல்லாம் தூக்கி சுமக்காமல் நல்ல எண்ணங்களோடு இருக்கிறாய் என்று நான் நினைக்கின்றேனோ, அந்த நேரத்தில் நான் உன் கண் முன்னால் வந்து நிற்பேன். அந்த தருணத்தில் நான் உனக்காக உன்னோடு பேசுவேன். உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்று நான் உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்வேன். நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக கிடைப்பதை நான் உனக்கு உறுதிப்படுத்துவேன். நீ ஆசைப்பட்ட நிலைகளில் உன் வாழ்க்கையை நான் சரிவர கொண்டு வந்து சேர்ப்பேன். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு வெற்றியை நான் உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி இனிமேல் உனக்கு எல்லாவற்றிலும் மிகச் சரியான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த துன்பங்களும் தீமைகளும் உன்னை விட்டு விலகும். உனக்கு மிகச்சரியான வெற்றியை கொடுக்கும். உன்னை மேலும் மேலும் வாழச் சொல்லும். அடுத்த நிலைகளை காண்பித்து கொடுக்கும். உனக்கே அறியாத பல நன்மைகளை இந்த வாழ்க்கை உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தரத் தொடங்கி விட்டது என்றுதான் உன் அம்மா நான் ஆணித்தரமாகச் சொல்கின்றேன். நீ எல்லாவற்றிலும் ஒரு முழுமையான மனநிலைக்கு உன்னை தயார்படுத்திக் கொள்கிறாய். உனக்கே புரியாதபடி நடந்த பல விஷயங்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் பல புரிதல்களை உனக்கு கொடுக்க தொடங்கிவிட்டது. நீ வாழ ஆரம்பித்து விட்டாய். என்ன நடந்தாலும் அந்த ஒரு நொடிதான் சொல்லி புலம்புகிறாய், ஏன் இந்த வாழ்க்கை என்று. அப்படி சொல்லி புலம்பிய 10 நிமிடங்களிலேயே மீண்டும் அந்த வாழ்க்கைக்குள் நீ வாழ ஆரம்பித்து விடுகின்றாய். இந்த பக்குவம் போதும் என்று உன் அம்மா சொல்கின்றேன். இந்த பக்குவம் உன்னை வாழச் சொல்லும் என்று உன் அம்மா சொல்கின்றேன். இந்த பக்குவத்தினால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விடுவாய் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். நீ ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் உனக்கு மிகச்சரியான வெற்றியை கொடுக்கும்படி உனக்கு மேலும் மேலும் நல்ல புரிதலை கொடுக்க இந்த வாழ்க்கை தயாராகி விட்டது என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். அது போதுமல்லவா என் பிள்ளை? இதை நீ உணர்ந்தால் போதுமல்லவா? இனி எந்த இடத்திலும் நீ வருந்த வேண்டிய நிலைமை உனக்கு இருக்காது. இனி எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு இருக்காது. எதை எதையும் கடந்தும் நீ வருந்தியதும் இனிமேல் எதற்காகவும் நீ வருந்தப் போவதும் கிடையாது. எல்லாவற்றையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் உனக்கு வந்து விட்டது. எல்லாவற்றையும் கடந்து வரக்கூடிய மனநிலை உனக்கு வந்து விட்டது. இந்த நேரத்தை சரியாக எதிர்பார்த்து காத்திருந்த இந்த தாய்க்கு இது மிகப்பெரிய சந்தோஷம்தானே. இப்படி ஒரு சூழ்நிலையை எதிர்பார்த்து நின்ற இந்த வராகி இப்பொழுது மனமகிழ்ச்சி அடைவதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அல்லவா? நான் இருக்கும் பொழுது உனக்கு நிச்சயமாக என் அருமை புரியாமல் போகலாம். நான் ஒரு நாள் உன்னை தேடி வராமல் இருந்தால் அப்பொழுது யோசிப்பாய், இன்று ஏன் நம் தாய் நம் கண்ணில் படவில்லை, இன்று ஏன் நம் அம்மா நம்மோடு பேசவில்லை, ஏன் நம் மீது ஏதும் தவறு இருக்கிறதா, நம் மீது அம்மா ஏதும் கோபத்தில் இருக்கிறாளா என்பது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் தோன்றுகிறது என்றால் அந்த நொடி ஒன்றை புரிந்து கொள். நீ தெய்வத்தையும் உணர்ந்து விட்டாய், உன்னையும் யார் என்று நீ உணர்ந்து விட்டாய் என்று புரிந்து கொள். எவன் ஒருவனுக்கு தன் மீது இருக்கின்ற தவறு என்னவென்று தெரிய வருகிறதோ, தன் பக்கமும் தவறு இருக்கும் என்ற சிந்தனை வருகின்றதோ, அவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் இனிமேல் சரிவர நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வம் தன்னை நெருங்குவதை நீ உணர்கிறாயல்லவா, அது போதும். தெய்வம் உன்னை தொடர்வதை நீ புரிந்து கொள்கிறாயல்லவா, அது போதும்.
அது ஒன்று உன் வாழ்க்கையில் உன்னை நம்பிக்கை கொள்ளச் செய்யும் மிகப்பெரிய விஷயங்கள் என்பதனை மறந்து விடாதே. அது ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களை கொடுக்கும் விஷயம் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் தாண்டி உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நான் உனக்கு அறிவுறுத்துகிறேன். இன்று சந்திர தரிசனத்தினுடைய வெள்ளிக்கிழமை நாள். இந்த வெள்ளிக்கிழமை நாள் உன் வாழ்க்கையில் ஆச்சரியங்களை கொடுக்கும் என்று நான் உனக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ ஆசைப்பட்டது போல உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்று நான் மீண்டும் மீண்டும் உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். என்னவாகும் ஏதுவாகும் என்பது எல்லாம் ஒருபுறம், உனக்கு நடப்பது எல்லாம் நல்லது என்று நான் சொல்லும் நேரம் இந்த நேரம். இனிமேலும் என் பிள்ளை எதற்கெடுத்தாலும் நீ வருந்தாதே. உன்னை சுற்றி நல்ல வாழ்க்கை ஆரம்பித்து விட்டது. உன்னை தேடி வருகின்ற இந்த மனிதர்கள் ஒவ்வொருவரும் சுயநலத்தோடு உன்னை தேடி வருவதை நீ கண்டு கொள்கிறாய் என்றால் அதுவே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றிதானே. இவர்களினுடைய உண்மையான சிந்தனைகளையும் உணர்வுகளையும் உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது என்றால் அதுவும் உனக்கு கிடைத்த வெற்றிதானே. இனிமேல் இந்த வெற்றியை நீ தொலைத்து விடாதே. இந்த வெற்றியை நீ ஒருபோதும் விட்டு விடாதே. நான் இருப்பதை நீ உணர்ந்து, நான் வருவதை நீ புரிந்து நல்லது நடக்க எப்பொழுதும் என் பிள்ளை நீ தயங்காமல் இரு. உனக்காக என்னாலும் நான் இருக்கிறேன் என்பது உன் மனதில் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல வாழ நீயும் கற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கு ஏற்றது போல ஒரு விஷயத்தை நான் கொடுக்க உனக்காக முன் வருவதை நீ என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கும் நன்மை நான் உனக்காக தரக்கூடிய அத்தனை உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லட்டும். எதிர்வரும் நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் கடந்து நம்பிக்கையான மனநிலையோடு உன்னை வாழ வைக்கட்டும். இதை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இதை நீ தெரிந்து கொண்டால் அதுவே உனக்கு போதும். சரியான நேரங்களை சரியான தெளிவான விஷயங்களை உனக்கு நல்லபடியாகவே நிறைவாகவே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அதுவே போதும். இனி என்னாலும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கலக்கமும் வேண்டாம். உனக்கான நேரங்களை நான் உருவாக்கி உன்னை அதில் வழிநடத்தவும் செய்ய தொடங்கிவிட்டேன். அம்மா சொன்னது போல என் பிள்ளை, உனக்குள் இத்தனை மாற்றங்கள் வந்திருக்கிறது என்றால் நீ மிகப்பெரிய திறமைசாலி மட்டுமல்ல, நீ மிகப்பெரிய பாக்கியசாலி என்பதனையும் நீ உணர்ந்திடுவாய். இது போதும் எனக்கு. உன் தாயாக எனக்கு இனி எதையும் சாதிக்க வேண்டியதில்லை. இனி என் பிள்ளை பிழைத்து கொள்ளும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.